இன்றைக்கி வர கார்த்திகை தீபம், சீக்கிரம் வீடை பெருக்கி கோலம் போட்டு போய் தண்ணி வேறு எடுத்துகிட்டு வரணும். தண்ணி எடுத்துகிட்டு வந்து குளிக்கணும். அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள வேலைலாம் செய்யணும். இன்றைக்கி எவ்வளோ வேலை இருக்குது. இந்த பசங்க என்னென்னா எழுந்திருக்காமல் இன்னும் தூங்கிட்டே இருக்குங்க. ஒரு வழியாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறம் சமைக்கிற வேலையை பார்க்கணும். இன்றைக்கி எவ்வளோ வேலை கிடக்குது. ஏ பிரியா, ஏ பிரியா, மணி என்ன ஆகுது? இன்னும் எழுந்திருக்காமல் தூங்கிட்டு இருக்க. இன்றைக்கி வர கார்த்திகை தீபம், எழுந்து அம்மா கூட ம- வேலை செய்வோன்னு எங்கன்னா இருக்கியா? எவ்வளோ சத்தம் போடுறேன், எழுந்திருக்குதா பாரு. அந்த போய் தண்ணி எடுத்து மூஞ்சிலே ஊற்றுறேன். நைட்டு ஃபுல்லாக ஃபோன் நோண்டுறது, பகலில் ஃபுல்லாக தூங்குறது, எழுந்து வேலை செய்வோம்லாம் இல்லை. பிரியா, பிரியா, எழுந்துரு பிரியா.
ஏம்மா இன்னைக்கு லீவு தானே, இன்னைக்காவது என்ன எங்கன்னா தூங்க விடுறியா? சும்மா எழுந்துரு எழுந்துருன்னு உயிரை வாங்கிட்டே இருக்க.
இன்னைக்கு லீவு தான், ஆனால் இன்னைக்கு கார்த்திகை தீபம் தான். இதை எழுந்து காலையில எழுந்து கொஞ்சம் கூட மாட வேலை செய்வோன்னு இருக்கீங்களா? சரி எழுந்துரு எழுந்துரு, டைம் ஆயிடுச்சு பாரு.
என்னம்மா உன்னோட தொல்லை தாங்க முடியல, காலையில எழுந்துரு எழுந்துரு, இன்னைக்காவது நிம்மதியாக எங்கன்னா தூங்க விடுறீங்களா?
அதெல்லாம் பொறுமையாக தூங்கலாம் தூங்கலாம், போய் தண்ணி தூக்கிட்டு வா.
தண்ணியா? நான் தண்ணியெல்லாம் தூக்க போகலம்மா. நான் வேணா வீடு வேணா பெருக்கி வைக்கிறேன், நீங்கள் வேணா போயிட்டு வாங்க.
சரி அப்போ நீ என்ன பண்ணு, வீடெல்லாம் பெருக்கிட்டு அந்த விளக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன், அதெல்லாம் வந்து தண்ணியில் நனைச்சி காய வச்சிரு. காஞ்ச பிறகு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிரு, சாமி ரூமை க்ளீன் பண்ணிவிடு, சரியா?
அம்மா என்னால் அவ்வளோ வேலை செய்ய முடியாது, நான் வேறு வீடை மட்டும் பெருக்கி வைக்கிறேன், மிச்சம் வேலை நீங்களே வந்து பார்த்துக்கோங்க.
நீ செய்யாமல் வேறு யார் ஊரில் உள்ளவங்களா வந்து செய்வாங்க? கூட மாட வேலை செய்வேன்னு பார்த்தா வெறும் வீடை மட்டும்தான் பெருக்குவேன்ற, இல்லைன்னா போய் தண்ணியாக தூக்கிட்டு வானா அதுவும் முடியாதுன்ற.
இன்னைக்கு ஒரு நாளாவது என்ன நிம்மதியாக இருக்க விடுங்கம்மா. இன்னைக்கு தான் லீவ் விட்டுருக்காங்க, ஜாலியாக இருக்கலான்னு பார்த்தா நீ வேறு அதை பண்ணி இதை பண்ணிட்டு. நான் வேறு வீடை மட்டும் பெருக்கி வைக்கிறேன், நீங்கள் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு மிச்சம் வேலையை பார்த்துக்கோங்க.
உங்களை செல்லம் கொடுத்து வளர்த்ததெல்லாம் எனக்கு இதெல்லாம் தேவைதான். சரி ஏதோ பண்ணு, அதையாவது பண்ணு, நான் போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வரேன். நானும் இந்த மனுஷங்கிட்ட பல முறை சொல்லிட்டேன், பைப் லைன் எடு பைப் லைன் எடுன்னு. என்ன எடுக்கிறாரா பாரு. எடுத்தால் டெய்லி இவ்வளோ தூரம் போய் தண்ணி தூக்கிட்டு வர தொல்லையே இல்லை. அழகாக பைப்பை தட்டி விட்டோமா தண்ணி பிடிச்சோமான்னு இருக்கலாம். இன்றைக்கி வரட்டும், அவர் போகிறாரா இல்லை நானே போயிட்டு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வருவேன், நானே கேட்டுக்கிறேன். இந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றுறதுக்காட்டியும் பெரும் பாடாக இருக்குது. என்ன பண்ணுறது, இன்றைக்கி வேறு நிறையா தண்ணி தேவைப்படும். ஒரு வழியாக எடுத்துகிட்டு வந்து ஊற்றியாச்சு. போயிட்டு விளக்கு இது பார்க்க வேண்டியதா. ஒரு வழியாக விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இது மட்டும் காயட்டும், நம்ம போய் சமையல் வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். டெய்லியும் ஒரே இதுவாக போயிடுச்சு. காலைல எழுந்திருக்கிறது, காலைல ரெடி பண்ணுறது, மதியம் ரெடி பண்ணுறது, நைட்டு ரெடி பண்ணுறது, இதே வேலையாக போச்சு. என்ன பண்ணுறது? கூட மாட யாருன்னா ஒத்தாசை பண்ணுறாங்களா பாரு. எங்கள் அத்தை இருந்திருந்தால் இந்நேரத்துக்கு கொஞ்சம் கூட மாட வேலை செஞ்சுருப்பாங்க. அவங்க எப்போ ஊர்லேருந்து வராங்கன்னு தெரில. ஃபோன் அடித்து வேறு பேசணும். ஹலோ அத்தை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு நினச்சேன், நீங்களே பண்ணிட்டீங்க. சொல்லுமா. நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? ஆ நான் நல்லா இருக்கேன் அத்தை. பேத்திங்கெல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க அத்தை. சரிங்க அத்தை, நீங்கள் என்னைக்கு ஊருக்கு வரீங்க? நான் சாயந்தரம் ஊருக்கு வரேம்மா, அதை சொல்கிறதுக்கு தான் கால் பண்ணேன். ஆ சரிங்க அத்தை, வாங்க அத்தை. நான் இப்போ தான் நினச்சிட்டே இருந்தேன், பரவாயில்ல, வாங்க வாங்க. சரிம்மா, நான் சாயந்தரமாக வரேன். ஆ சரிங்க அத்தை. அப்புறம் என்னம்மா சமையல்? உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை அத்தை, இன்னைக்கு கார்த்திகை தீபம் இல்லை, அதனால் நான்வெஜ் எதுவும் செய்யலைங்க அத்தை. எல்லாம் வெஜ்ஜு தான். சாம்பார் வச்சுட்டு கோஸ் பொரியல்லாம் செஞ்சுட்டு வடை பாயசம் செய்யணும் அத்தை. செஞ்சு சாமி கும்பிட வேண்டியதாங்க அத்தை. அப்படியா, சரி சரிம்மா. எப்படியும் சாமி கும்பிட்றதுக்குள்ளே வந்துடுவேன். சரியாம்மா? சரிங்க அத்தை, வாங்க வாங்க. எப்படியும் நம்ம நாலு பேர் தான் கொண்டாடுவோம் அத்தை. அவள் சின்னவ வந்து அவங்க அத்தை வீட்டுக்கு போயிருக்கா, பெரியவ நான், நீங்கள், அப்புறம் என் பையன், நாலு பேர் தான் அத்தை. சரி சரிம்மா, சரி நான் வந்துடுறேன். சரி நீ பார்த்துக்கோண்ணா, நீ வேலையை பாரு. ஓகேவா? நான் ஃபோன் வச்சேன். சரிங்க அத்தை.
சுந்தரி, சுந்தரி.
வாங்க வாங்க, சொல்லுங்கள். உங்ககிட்ட எத்தனை நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன், அந்த பைப் லைன் கொடுக்க சொல்லி போய் பார்த்துட்டு வாங்க என்னன்ட்டு. இது வரைக்கும் கொடுக்காம இருக்கீங்க. போய் தண்ணி தூக்கிட்டு வரதுக்கிட்டே பெரும் பாடாக இருக்குது. எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு தெரியுமா? நாளைலேருந்து தண்ணிங்க தான் தண்ணி தூக்க போகிறீங்க பாருங்கள்.
அது விஷயமா தான்மா போயிட்டு வரேன். பேசிட்டேன், நாளைக்கு வந்து கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டாங்க கனெக்ஷன்.
சரி சரி.
அம்மா என்ன எல்லாம் சமையல் வேலைலாம் முடிஞ்சிச்சா?
சமையல் வேலைலாம் முடிஞ்சிச்சு. பூஜை ரூம் மட்டும் க்ளீன் பண்ணிட்டா விளக்கேற்றிட வேண்டியதான். அத்தை வர சாயந்தரம் வரேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா, பரவாயில்ல. அம்மாவுக்கு இப்போயாவது பொண்ணு வீட்டிலேருந்து வரணும்னு மனசு வந்துச்சு. நான் கூட நினச்சிட்டு இருந்தேன் ஃபோன் பண்ணலாம்னு நினச்சேன், பரவாயில்ல அவங்களே பண்ணியிருக்கிறாங்க.
நானும் நினச்சிட்டு இருந்தேன், அப்படியே பண்ணிட்டாங்க. பரவாயில்ல, சாயந்தரம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. போய் போய் பூஜை ரூம் க்ளீன் பண்ணிட்டா அப்புறம் விளக்கேற்ற வேண்டியதான். அதுக்குள்ளே அத்தையும் வந்துடுவாங்க.
சரிம்மா, சரி சரி, சமையல் வேலை முடிஞ்சிச்சுன்னா நீ அதை போய் பாரு, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
சரிங்க சரி, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, நான் அதை முடிச்சுட்டு வந்துடுறேன். அப்பாடா, ஒரு வழியாக பூஜை ரூம் வேலையும் முடிஞ்சிச்சு. அத்தை இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. போய் விளக்கேற்றுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ண வேண்டியதான். பிரியா பிரியா, டைம் ஆயிடுச்சுப்பா, சீக்கிரமாக விளக்கேற்றலாம். ஆயாவை கூப்பிட்டுட்டு வா. இதோ வந்துட்டாமா. அப்பாடா, கரெக்டாக விளக்கேற்றி முடிச்சாச்சு. ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்மா பரவாயில்ல, நீ ஒரு ஆளாக இருந்து இவ்வளோ வேலையும் பார்த்து டக்குன்னு கரெக்டான டைம் கேட்டுட்டேன்.
ஆமாம்மா, காலையிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டா பரவாயில்ல. இதுக்கப்புறம் லைட்டாக ஃப்ரீ ஆகிடுவா. நீங்கள் வந்துட்டீங்க இல்லை கொஞ்சம் கூட மாட இருப்பீங்க ஒத்தாசையாக.
நமது குடும்பத்தின் சார்பாக அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நமது குடும்பத்தின் சார்பாக அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். Happy Karthigai Deepam to all.
அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இந்த தீப ஒளியை போல் எல்லா வீட்லேயும் சந்தோஷம் நிறைஞ்சிருக்கணும்.